மோசமாகி வரும் ஏக்நாத் சிண்டேவின் உடல்நிலை, கைவிரித்த மருத்துவர்கள், அதிர்ச்சியில் பாஜக. மீண்டும் மகாராஷ்டிராவில் மறுதேர்தலா? அதிர்ச்சி அறிவிப்பு. அதாவது முதல்வர் நாற்காலிக்கு போட்டி போட்டு தற்போது ஒரு முக்கியமான தலைவரின் உயிரே சிக்கலில் ஊசலாடி வருகிறது. ஆமாங்க, அண்மையில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தல் என்பது இப்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியை வீழ்த்தி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. மேலும் என்னதான் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு 10 நாட்களை கடந்துவிட்ட போதிலும் இதுவரை மகாராஷ்டிராவில் யார் முதல்வர் என்ற அறிவிப்பு வெளியாகவில்லை. அதற்கு காரணம் இந்த பாஜக கூட்டணிக்குள் உள்ள போட்டி மனப்பான்மைதாங்க. ஏனென்றால் இந்த கூட்டணியில் மிக முக்கிய தலைவராக கருதப்படுபவர் சிவசேனா கட்சியை சேர்ந்த ஏக்நாத் சிண்டே. அதே போல மற்றொரு புறம் பாஜக கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவரான தேவேந்திர பட்னாவிஸ். இந்த தேர்தலில் பாஜக கட்சி தனியாக மட்டுமே 130க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலும், அதே போல ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா கட்சி 57 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. இதனால் தனி கட்சியின் அடிப்படையில் பார்த்தால் பாஜக கட்சி தான் அதிக தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. ஆகவே முதல்வராக பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் தான் பதவியேற்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் திட்டவட்டமாக அறிவித்தது. ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பு வரையிலும் மகாராஷ்டிராவில் முதல்வராக இருந்ததோ சிவசேனா கட்சியை சேர்ந்த ஏக்நாத் சிண்டே தான். ஆக இந்த முறையும் தனக்குத்தான் முதல்வர் பதவி வேண்டும் என்று ஏக்நாத் சிண்டே விடாப்பிடியாக அடம்பிடித்து வந்தார். ஆனால் கடைசி வரையிலும் ஏக்நாத் சிண்டேவுக்கு முதல்வர் பதவி கொடுக்க முடியாது என்று பாஜக மேலிடம் திட்டவட்டமாக கூறிவிட்டது. இதனால் தனது மகன் ஸ்ரீகாந்த் சிண்டேவுக்கு குறைந்தபட்சம் துணை முதல்வர் பதவியாவது கொடுங்கள் என்று ஏக்நாத் சிண்டே பாஜகவிடம் கேட்டு பார்த்தார். ஆனால் அதற்கும் பாஜக மேலிடம் மறுப்பு தெரிவித்தது. இதனால் அனைத்து பக்கங்களிலிருந்தும் ஏக்நாத் சிண்டேவுக்கு கதவுகள் மூடப்பட்டது. ஆகவே இதன் மூலம் திடீரென இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்தார். பின்னர் உடனடியாக மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜும் செய்யப்பட்டார். அதன் பிறகு வீடு திரும்பிய இவருக்கு மீண்டும் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்பட்டு மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதே சமயம் இப்போது இவரது உடல்நிலை மோசமாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒருவேளை இந்த கடினமான நேரத்தில் ஏக்நாத் சிண்டேவிற்கு ஏதேனும் விபரீதமாக நடந்தால் மகாராஷ்டிராவில் மீண்டும் மறுதேர்தல் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். அதற்கு காரணம் ஏக்நாத் சிண்டேவின் இந்த நிலைமைக்கு பாஜக தான் முழுக்க முழுக்க காரணம். ஆகவே பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை சிண்டே கட்சி வாபஸ் வாங்கிவிட்டு கூடவே பாஜக கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகளையும் ஏக்நாத் சிண்டேவின் கட்சியினர் தங்கள் பக்கம் இழுத்துவிட்டால் இங்கே பாஜகவின் ஆட்சி கவிழ்ந்துவிடும். அல்லது மெஜாரிட்டி எந்த கட்சி என்பதை முடிவெடுக்க முடியாமல் மீண்டும் இங்கே மறுதேர்தல் நடத்தப்படவும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது.
ஆக மொத்தம் ஒரு முதல்வர் நாற்காலிக்காக இப்போது மகாராஷ்டிராவில் அரசியல் களம் பற்றி எரிகிறது என்றே சொல்லலாங்க. சரி, இதையெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.